கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த ஜெப நிகழ்ச்சியின் மூலம் இன்றைக்கும் ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். 27வது சங்கீதம் 11வது வசனம். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். எவ்வளவு அற்புதமான ஒரு ஜெப வார்த்தை. இந்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு ஜெபத்தை இந்த சங்கீதக்காரன் கர்த்தரை நோக்கி ஏறெடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து. தேவனுடைய வழி என்ன? நம்முடைய வழி வேறு, கர்த்தருடைய வழி வேறு. ஆண்டவர் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் இந்த விதமாய் வாழ வேண்டும் என்று அற்புதமான ஜீவ பிரமாணத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஒருவேளை ஊழியமாக இருந்தாலும் ஊழியங்களில் வித்தியாசங்கள் உண்டு. அப்போது அந்த உலக வாழ்க்கையில் நம்ம வாழ வேண்டிய விதம், நம்ம வாழ வேண்டிய வழியை ஆண்டவர் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். அவர் நமக்கு போதிக்கிற போதுதான் அந்த வழியை பற்றி நாம் அறிந்து கொள்ளக்கூடும். அது மாத்திரமல்ல, வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். எதிராளிகள் உலகம் முழுசும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எதிராளிகள் என்று சொல்லப்படுகிற ஒரு கூட்ட ஜனங்களை, அதாவது பிசாசனுடைய கிரியைகளால் நிறைந்திருக்கிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இதில் ஆண்டவர் நம்மை செவ்வையாய் நடத்தக்கூடிய தேவன். ஜெபிப்போமா? பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, தேவனே, உம்முடைய வழியை எங்களுக்கு போதித்து எங்களை செவ்வையாய் நடத்தி செல்லுகிற கர்த்தரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. உம்முடைய மாறாத தயவை வல்லமையை இந்த நாளிலே நீர் வெளிப்படுத்தி கர்த்தர் எங்களுக்கு போதித்து வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.